வணக்கம் செல்லக்குட்டீஸ், இது உங்களோட சுட்டி கதைகள் ஹவுஸ். கதை கேட்க ரெடி தானே?
ஹாய் குட்டீஸ். ஒரு அழகான கிராமம். மரங்களும் பறவைகளும் தண்ணீரோட ஓடக்கூட. அதுல ஒரு சின்ன பூனை, பேரு பூவிழி. இன்னும் அவளுக்கு மொத நாள் பள்ளி. பைய போட்டுக்கிட்டு மனசு கலகலன்னு சந்தோஷமா அவ சிரிச்சுக்கிட்டு நடைப்பயணம் ஆரம்பிச்சா. வழியில ஒரு பெரிய பனைமரம். அதுல ஒரு பழைய ஆந்தை உட்கார்ந்திருந்தது. பூவிழி, எச்சரிக்கையா இரு, இந்த சாலையில விசித்திரமான விஷயங்கள் நடக்கும். பூவிழி சிரிச்சா. ஆந்த சாமி, என் பேரு பூவிழி, பயமில்ல, நான் தைரியமா போறேன். தொலைவுல ஒரு பழைய பஸ். பூவிழி பார்த்தபோது, ஐயையோ, இது பஸ் இல்ல, மான்ஸ்டர் பஸ். அவ பயந்து ஓடினா. காட்டுக்குள்ள புகுந்தா. ஒரு இருண்ட சுரங்கம் கண்ணுக்கு பட்டது. அவ உள்ள போனா. மனசு குலுங்குது. அந்த குகை ஒளியால முழுசா பிரகாசமா இருந்தது. அங்க ஒரு கல்லுல எழுதி இருந்தது, அஞ்சாதவனுக்கு தான் உண்மையான நட்பு கிடைக்கும். பூவிழி யோச்சா, அப்படியானால் இந்த பஸ் வில்லன் இல்லையே? அந்த பஸ் மீண்டும் வந்தது. பூவிழி பஸ்ஸுக்குள்ள ஏறினா. அந்த பஸ் பேச ஆரம்பிச்சது. நீ அஞ்சாம பழகினதால நீ என் முதல் நண்பி. இருவரும் சிரிச்சுக்கிட்டு மாயமான பாதையில பயணத்தை தொடர்ந்தன. பள்ளிக்கு சென்றதும் ஆசிரியர்கள் வியப்பில், இந்த பஸ் பேசுதா? மற்ற குழந்தைகள் மவுத் ஓப்பன். பூவிழி சிரிச்சு, நண்பர்களுக்கு பயம் இல்ல. இதுதான் இந்த கதைன அழகு குட்டீஸ். ஒரு விஷயம் பயமா இருந்தாலும் அதுக்குள்ள நல்ல நட்பு இருக்கலாம். அது நம்ம ஒரு அதிசயமான பயணத்துக்கு அழைக்கும். நீங்க அஞ்சாம நம்பினா வாழ்க்கையும் அப்படிதான் மாறும்.
அடுத்த கதையை சந்திப்போம். மறக்காம Subscribe பண்ணுங்க. பாய்.